ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெந்தயம் ஒரு 100 கிராம் எடுத்து அதை தண்ணியில் நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன் நைட்டில். அதை காலையில் அந்த வெந்தயம் ஊறவும் காலையில் தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மூடியை போட்டுட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு வச்சோடனேவும் அது நல்லா முளைக்கட்டிருச்சு பாருங்கள். எப்படி முளைச்சிருக்குன்னு நல்லா முளைச்சிருக்கு பார்த்தீங்களா? இதை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அல்சர் உள்ளவங்களாம் இது ரொம்ப சாப்பிட்லாம். இதை வந்து ஒரு தட்டில் போட்டு வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுட்டேன் நான். பாருங்கள், நல்லா காய வச்சு ஒரே ஒரே நாளில் அது வெயிலில் நல்லா காஞ்சிருச்சு. நல்லா முளை கட்டினதுனால இதில் சத்து வந்து கூடுதலாக இருக்குன்னு சொல்லி சித்த மருத்துவ டாக்டர்கள்லாம் சொல்கிறாங்க. அதை நம்ம செய்வோம். நம்ம செஞ்ச அந்த வெயிலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம். உடம்பு சூடை நல்லா குறைக்கும். இது உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கிறோம். இது முளை கட்டி காய வச்சதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள், காஞ்சிருச்சு. இதை மிக்சிங் பவுலில் போட்டு இதை பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பொடி பண்ணிவிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காலையில் காலையில் வெறும் வயித்துல ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா நம்ம உடல் சூட்டெல்லாம் இது தணிச்சிரும். நம்ம உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சூப்பராக இருக்கும். இது பொடி கசக்கவே கசக்காது, நல்லாயிருக்கும். சுகர் உள்ளவங்கெல்லாம் சாப்பிட்லாம் இது.